அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உடம்பு ஆரோக்கியமாக நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க. அதே மாதிரி நானும் இங்கே நல்லபடியாக இருக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு பூபூர் பார்க்க போகிறோம். கோதுமை பாயசம் பார்க்க போகிறோம். சரியா, கோதுமை கஞ்சி பாயசம்னு சொல்லலாம். அது கோதுமை கஞ்சி செய்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த கோதுமை தான் நம்மளுக்கு சரியாக வரும் கஞ்சி செய்கிறதுக்கு. நீங்கள் சம்பா கோதுமை வாங்கினீங்கன்னா அது வந்து அப்படியே கிடக்கும், நமுறாது. அது வந்து பால் எடுத்து நம்ம வந்து அலுவா செய்யலாம். அப்புறம் அதை வந்து மாவை அரைச்சி சப்பாத்தி செய்யலாம், கஞ்சி அந்த மாதிரி களிகள் இதெல்லாம் செய்யலாம், ஊற வச்சு தோசை இதெல்லாம் ஊற்றலாம். ஆனால் இந்த கோதுமை பார்த்து வாங்கிக்கிறேங்க. இது நம்ம மலேசியா மக்களுக்கு இது ஈஸியாகவே கிடைக்கும். எல்லா கடைகள்லையுமே இது இருக்கும், எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே இது இருக்கும். நான் ரொம்ப காலமாகவே இந்த பிராண்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு இதையும் தாண்டி வேறு என்ன கஞ்சிக்கு இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. நம்ம வந்து இந்தியன் ஸ்டோருக்கு போனோம்னா இது இருக்காது. நம்ம இயற்கையாக வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இதை பார்த்திங்கன்னா இருக்கும். ஓகே, இது இப்போ நம்ம எடுத்துருக்கிறது ஒரு கப்பு எடுத்துருக்கோம். இதில் மட்டும்தான் நம்ம வந்து கஞ்சி காய்ச்ச முடியும். நம்ம சம்பா கோதுமை வாங்கினோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு நமுறாது, அப்படியே இருக்கும். எப்படி போடுறோமோ அப்படியே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். நல்லா சுத்தம் பண்ணி நல்லாவே நல்லாவே இருக்கும். ஆனால் அது இந்தியாவில் இருக்குமான்டா தெரியல, எனக்கு இருக்குமான்னு தெரியல.
கோதுமையை வந்து இப்போ கழுவி போட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு ராத்திரிக்கு ஊற வைங்க. நீங்கள் காலையில் கஞ்சி காய்ச்சறதா இருந்தால் ராத்திரிக்கு ஊற வைங்க. இல்லை ஈவினிங்கு தான் நீங்கள் காய்ச்சணும் அப்படின்னா காலையில் 6 மணி 5 மணிக்கு ஊற வச்சுருங்க. மொத்தத்தில் நம்மளுக்கு ஒரு 8 மணி நேரம் அது வந்து ஊறணும், நல்லா ஊறணும். ஊறின பிறகு தான் நம்ம கழுவிட்டு கஞ்சி காய்ச்ச முடியும். ஓகே, இப்போ கரெக்டாக நம்மளுக்கு 8 மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த தண்ணி, இந்த புளிச்ச தண்ணியை தூக்கி போடாமல் செடிகளுக்கு தண்ணி, அந்த தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு ஊற்றுங்க, ரொம்ப நல்லது. ஓகே, இந்த மாதிரி கை வச்சேன்னா கை அந்த நமுறணும் அந்த கோதுமை, அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஊறிடும். இந்த கோதுமை மட்டும்தான் இப்படி ஊறும். வேறு எந்த வகை கோதுமை வாங்கினாலும் இந்த மாதிரி ஊறாது. இதுதான் கஞ்சிக்குள்ள கோதுமை. கஞ்சி சோறு கூட செய்வாங்கன்னு நினைக்கிறேன். சோறு உப்புமா என்னென்னமோ செய்வாங்க. ஆனால் எந்த கோதுமையில் செய்வான்னு தெரில. நான் இதில் கஞ்சி மட்டும்தான் செய்வேன். சம்பா கோதுமையாக இருந்தால் அதை பால் எடுத்து அல்வா செய்வேன். இப்போ நம்ம விசில் வந்து நான் வந்து 2 விசில் இல்லை 3 விசில் நீங்கள் வச்சுக்கிறேங்க. உங்கள் கிச்சன் சூழ்நிலைக்கு தக்க நீங்கள் விசில் வச்சுக்கிறேங்க. ஓகே, அது காத்தோட்டம் ரொம்ப இருந்துச்சுன்னா நம்ம கூடுதலான விசில் நம்மளுக்கு வைக்கணும். காத்தோட்டம் கொஞ்சம் குறைச்சி இருந்துச்சு நம்ம கிச்சனில் அப்படின்னா நம்மளுக்கு 2 விசில் போதும், பார்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா ஆறுன பிறகு எடுங்க. எடுத்து திறந்து பாருங்கள். கோதுமை நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால், சீனி எல்லாம் போடுங்க. ஓகே, இப்போ நம்ம உப்பு தண்ணி மட்டும் போட்டு வேக வச்சுருக்குறோம்.
இது தாராளமாக 4 பேருக்கு போதும்.
அவ்வளோதான்.
அந்த ஒரு கப்பு கோதுமை, நான் அது 100 கிராமா என்னென்னு தெரில, அந்த ஒரு கப்பு கோதுமை நம்மளுக்கு தாராளமாக 4 பேருக்கு தாராளம். இதில் நீங்கள் சவ்வரிசி மிக்ஸ் பண்ணலாம். இந்த டயத்தில் நீங்கள் சவ்வரிசி ஊற வச்சு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சவ்வரிசி நான் போடலை, அதுக்கு பதிலாக சோள மாவு போடுறேன். இப்போ ஒரு கப்பு தேங்காய் பால் போடுங்க. ரொம்ப திக்கு தேங்காய் பால் நான் போடலை, லைட்டான தேங்காய் பால் தான் போடுறேன்.
அதுக்கப்புறம் சோள மாவு இந்த ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு போடுங்க. அதுவே நீங்கள் சவ்வரிசி போடுறதுனா உங்கள் கையில் ஒரு புடி அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சு இந்த டயத்தில் நீங்கள் போடலாம். அவ்வளோதான். இப்போ சோள மாவு கரைச்சிக்கிட்டு இருக்கிற டயத்துலேயே சீனி போடுங்க. இந்த வெள்ளை சீனி தான் போடணும்னா அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ப்ரௌன் சுக்கரை போடலாம், நாட்டு சக்கரை போடலாம், மண்டை வெல்லம் போடலாம், அதுக்கப்புறம் கருப்பட்டி கூட நீங்கள் போடலாம். அது உங்களுடைய விருப்பம். ஓகே, நம்ம கருப்பட்டி பாவெல்லாம் காய்ச்சி தானே வச்சுருப்போம் வெள்ளைப்பாவு, அது கூட நீங்கள் இருந்தால் கூட ஊற்றலாம், அதுவும் நல்லது தான். இப்போ நம்ம சோள மாவு நல்லா கரைச்சி அதில் ஊற்றுங்க. இதோட முடிஞ்சு போச்சாலும் தான் இனிப்பு பார்த்துக்கிறங்க, உப்பு பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு இந்த சோள மாவு வேக தொட்டிக்கு நம்மளுக்கு வந்து இந்த கஞ்சி வந்து வெந்தால் போதும், அவ்வளோதான். இது நல்லா பாயாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். காலைல குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ஈவினிங்கில் குடிக்கவும் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப சுட சுட குடிச்சிடாதீங்க, கொஞ்சம் வெது வெதுப்பாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப பேருக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம பூபோர் விற்கிற கடையிலெல்லாம் நம்மளுக்கு ஜாலாமஸ் இந்தியாலலாம் இது விற்பாங்கல்ல, அந்த கஞ்சி தான் கோதுமை கஞ்சி, அவ்வளோதான். அந்த கஞ்சி நல்லா அந்த கோதுமை வெந்துச்சுனாலே டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். கோதுமை இன்னும் வேக வேக இன்னும் நல்லாயிருக்கும் கஞ்சி. அவ்வளோதான். நம்ம சோள மாவு வந்து 2 ஸ்பூன் சின்ன ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றிருக்கிறோம். கடைகளாக இருந்தால் கூடுதலாக ஊற்றுவாங்க. அதனால தான் நம்மளுக்கு கடைகளில் வந்து நம்மளுக்கு திக்காக இருக்கும். ஓகேயா? இப்போ நம்மளுக்கு அந்த சோள மாவு மட்டும் வேகணும், அவ்வளோதான். வெந்த பிறகு நம்மளுக்கு நல்லா திக்னஸ் கொடுத்ததுன்னா அடுப்பை அடைச்சி வச்சுருங்க. வெது வெதுப்பாக அந்த கஞ்சியை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பதில் சந்திக்கலாமா? Bye, see you.